ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நான் முட்டைக்கோஸ் செய்கிறேன். நான் முழு முட்டைக்கோஸ் அப்படியே தண்ணியில் போட்டு கழுவிட்டு கட் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றாமல் இதை செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
என்னாச்சு?
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி வதக்க வதக்க வதக்குன்னு நல்லாவே இருக்க மாட்டேங்குது முட்டைக்கோஸ். நாங்கள் இந்த மாதிரி தான் செய்கிறோம். வாங்க செஞ்சு பார்ப்போம். இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நல்லா பொடி நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டு வணக்கிட்டு முட்டைக்கோஸ் லாஸ்ட்டாக. நவ கூட தண்ணியே ஊற்ற கிடையாது. அப்படியே அந்த இரும்பு கடாயும் அது இருக்கிறதுக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சேன். தண்ணியே ஒரு சொட்டு ஊற்றலை. அப்படியே நல்லா வணக்கிட்டு தேங்காய் போட்டு பச்சை மிளகா போட்டதுனால வந்து மஞ்சத்தூள் எதுவுமே போடல. இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றக்கூடாது. எண்ணெய் அந்த எண்ணெய் மட்டும்தான் மூடி வச்சு வணக்கணும். ஆனால் அதில் இருக்கிற தண்ணியிலே நல்லா வெந்துடும். அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். நான் லைட்டாக கடல இது போட்டிருக்கேன், பாசிப்பருப்பு லைட்டாக போட்டிருக்கேன். அது அதுலேயே வெந்துடும், அந்த ஆவிலேயே வெந்துடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு நாளைக்கு வீட்டில், செம்மையாக இருக்கும். பருப்பு குழம்புக்கெலாம் கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
யோ, என்னையா உளர்ற?
நல்லதையும் நாய் போட்டான்னு சொல்லுவாங்க.
செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு நாம எல்லாரும் சாகணும்னு நினைக்கிறோம்ல, அதனால கெட்டதை தான் நினைக்கணும்.
நாங்களும் வீடியோஸ் போடுறோம், ஆனால் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஐயோ, இந்த ராமன் பெரிய குழப்பம்.
இந்த பக்கம் சாப்பாடு வச்சுருக்கேன், சாப்பாடு வெந்துட்டுருக்கு.
சரியா, நாம கலந்தது சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப வீரியமான விஷயம்.
காய் தாளிச்சாச்சு, மாவு ஆட்டிக்கிட்டு காய் தாளித்து சாப்பாடு வச்சாச்சு.
உள்ளுக்குள்ள புகை
காலையில் பச்சை பயிர் குழம்பு வச்சேன், அது இருக்குது.
ரத்தத்தை வாந்தி பிரச்சனை பெரிய லெவல்ல போலீஸ், கேஸ், இன்வெஸ்டிகேஷன் அது இதுன்னு பயங்கர.
காய் மட்டும் பதி தாளிச்சாச்சு, அவ்வளோதான். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.